நீங்கள் பாவூர்சத்திரம் பக்கம் வீடு பார்க்கலாம். ஒரு கிலோமீட்டர் பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. சிமெண்ட் ரோட்டு மேலே நிறைய பேர் வீடு எடுத்த அப்புறம் தான் சிமெண்ட் ரோடு வரும். நம்ம வீடை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. முப்பத்தெட்டு லட்சம் தாங்க சொல்லுதாங்க. அது கீழே கம்மி பண்ணி பேசலாம். தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்லாம் பாருங்கள். பதினாறுக்கு பதினாலில் சூப்பரான கார் பார்க்கிங், பெரிய ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் வசதியோடு இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், நிலம் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், லைட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்குது. நம்ம ஹால் சைஸாக பாருங்கள், எட்டே முக்காலுக்கு பதினாறில் சூப்பராக இருக்குங்க. கிச்சன் பார்க்க போகிறாங்க. கிச்சனை பாருங்கங்க, சூப்பராக இருக்குங்க. கபோர்டு ஒர்க்கெலாம் பாருங்கள், எவ்வளோ ஜம்முன்னு பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். வந்து பாருங்கள், கபோர்டு எல்லாத்தையும் பார்த்தாலே உங்களுக்கே பிடிக்கும். வீடு வந்து குவாலிட்டி ஜம்முன்னு இருக்குங்க. பெயிண்ட்டுலாம் பாருங்கள், ஏசியன் பெயிண்ட் அடித்து ஜம்முன்னு வச்சுருக்காங்க. பாருங்கள், கிச்சனு கீழேயும் பாருங்கள், ஸ்லாப்பு எல்லாமே இருக்குங்க. நீங்கள் வந்து செலவு எதுவுமே பண்ண வேண்டாம். தண்ணி பாருங்கள், தண்ணி எல்லாமே வந்துடும். வெளியே திறந்தா தண்ணி விழும், எல்லாமே இருக்கும். அதனால் வாங்க. அடுத்து பெட்ரூம் பார்ப்போம். ரெண்டு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமெல்லாம் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. காத்தோட்டமான பகுதிங்க. சிமெண்ட் ரோட்டு மேலே வீடு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேரு. வெஸ்டர்ன் முறையில் பாத்ரூமும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா ஷவர்லாம் பாருங்கங்க, ஷவர் எல்லாம் வச்சு சூப்பராக இருக்குங்க வீடு. லைட்டெல்லாம் ஜம்முன்னு எரியும். அடுத்த பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பதினொன்றுக்கு பதினாறில் சூப்பரான பெட்ரூமோட ஜம்முன்னு இருக்குங்க. பாத்ரூம் இது கொஞ்சம் பெரிய பாத்ரூமு, ரெண்டு வெஸ்டர்ன் பாத்ரூமோட ஜம்முன்னு இருக்குங்க வீடு. அது மட்டும் இல்லைங்க, காத்தோட்டமான பகுதியில் சூப்பரான வீடு. மேலேயும் பாருங்க, கபோர்டு ஒர்க்கு. இதுமாரிலாம் வீடு நம்ம நம்மளே கட்டினாலும் இதுமாரிலாம் கபோர்டு வைக்க மாட்டோம். அதனால் உடனே கால் பண்ணிட்டு வாங்க, உடனே இந்த வீட்டை முடிச்சிருவோம். மச்சுப்படி வந்து இந்த வீட்டுக்கு வந்து வெளியோடி மச்சுப்படி இருக்குங்க. சூப்பரான லொக்கேஷன். நம்ம ஹைவேல இருந்து வெறும் இரநூறு மீட்ரு வந்தால் போதுங்க. சூப்பரான சிமெண்ட் ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதனால் உடனே கால்.